சளி பிடிச்சிக்கிச்சுன்னா சளிக்கு இதமாக ஒரு மூலிகை ரசம் எப்படி தயார் பண்ணலாம்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போவுமே நம்ம மூலிகை ரசத்துக்கு வந்து புளியே சேர்க்கக்கூடாதுங்க. கூட 2-3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சீரக மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 4-5 கற்பூரவள்ளி இலைகள் சேர்த்துருக்கேன். 4-5 தூதுவளை இலைகளும் இருக்குது. 2 தடவையாக நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு, கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மிதமான தீயிலே வதங்கட்டும். நல்லா கெட்டிமாக இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம இரும்பு பாத்திரம் புதுசாக இருக்கும்போது நம்ம தக்காளியோ புளியோ சேர்த்து சமைக்கக்கூடாதுங்க. இந்த ஆப்பச்சட்டி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் இதில் வந்து தாளித்து விடுறேன். கொத்தமல்லி தழைகளை கிள்ளி போட்டு இப்போ வந்து நம்ம ரசத்தை எடுத்துடலாங்க. மணக்க மணக்க இப்போ நம்மளுடைய சூடான சுவையான கற்பூரவள்ளி தூதுவளை ரசம் தயார். Thank you.